நல்வாழ்வு எங்கிருந்து வருது? கர்த்தருக்கு பயப்படுறது ஞானத்தின், பயப்படுறதுன்னா கர்த்தருக்கு மரியாதை கொடுக்கறது தான் ஞானத்தின் ஆரம்பம். அதுதான் வாழ வைக்குது நம்மளை. அது கெட்டு போச்சுன்னா எல்லாமே கெட்டு போயிடும். அதனால தான் சொல்றாரு, நாமத்தை வீணில் வழங்காயா. என் நாமம் வந்து சும்மா சர்வசாதாரணமாக இது பண்றது இல்லை.
இயேசுவின் வாக்கு நித்தியமாமே, என்ன நேரேனோ மாறாதாமே. வானமும் பூமியும் மாறிப்போமே, வல்லவர் வாக்கு அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தார், அவரின் மிகுந்த காருண்யத்தால் உன்னை என்றென்று மாயிழுத்து கொண்டார். அவரே அன்பு மாறாதாமே. ஆனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தார், அவரின் மிகுந்த காருண்யத்தால் மாயிழுத்து கொண்டார். அவரே அன்பு மாறாதாமே.
தஞ்சை சிஎஸ்ஐ தூய பேதுரு ஆலயத்தில் போதகர் sam பி chelladurai பேசுகிறார். நாள் மார்ச் மாதம் முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஏப்ரல் ஒன்று ஆகிய நாட்களில் தினமும் மாலை ஆறு முப்பது மணிக்கு. இடம் சிஎஸ்ஐ தூய பேதுரு ஆலயம், மானம்புச்சாவடி, தஞ்சாவூர் ஒன்று. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்களில் தொடர்பு கொள்க.
நீ தப்பான விதத்தில் கடவுளை ஆராதிக்க ஆரம்பிச்சின்னா அவரை மிஸ்ரெப்ரசன்ட் பண்ணி உன் குடும்பத்துக்கும் அதை காமிச்சு இப்படி தான் கடவுளை வணங்கிக்கணும், இதுதான் கடவுள், இப்படி தான் கடவுள் அப்படின்னு சொல்லி திரித்து காண்பித்தால், கடவுளுடைய உண்மையான ரூபத்தை காண்பிக்காம சொரூபங்கள் மூலமாக வேற எதையோ காமிச்சு தான் கடவுள்னு காமிச்சு கற்றுக் கொடுத்துட்டுனா அது தொடரும். ரெண்டாவது மூன்றாவது நான்காவது தலைமுறைன்னு தொடர்ந்துக்கிட்டே போகும். கடவுளை குறித்த அவர்கள் கடவுளை குறித்து அவர்கள் சரியான விதத்தில் எண்ணக்கூடாதவர்களாக மாறிடுவாங்க, எண்ண முடியாதவர்களாக போயிடும். எண்ணுகிற அந்த கெப்பாசிட்டியே இருக்காது. அதுக்கப்புறம் பாருங்கள், ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு சொல்கிறது. கடவுள் இப்படி இல்லை அப்படி தான் இருக்காருன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு விளங்கவே விளங்காது. ஏன்னா நம்மளே அதை கெடுத்துடுறோம். கெடுத்துடுறது மூலமாக கர்த்தரை அவங்க சரியாக ஆராதிக்க முடியல. சரியாக ஆராதிக்கிறதுனால கர்த்தரோடு சரியாக ஐக்கியம் கொள்ள முடியல. சரியாக ஐக்கியம் கொள்ள முடியாதனால அவருடைய வாழ்க்கை சரியாக நல்லா இருக்க முடியல, தலை தோங்க முடியல, நல்ல ஆசீர்வாதமாக இருக்க முடியல. ஏன்னா கடவுள் விட்டே இப்போ அவங்க பிரிஞ்சிடுறாங்க. கடவுளுடைய தொடர்பு இல்லாமல் போயிடுது. கடவுளை ஆராதிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இல்லை, கடவுளிடத்தில் நெருங்கக்கூடியவர்களாக இல்லை, ஒரு உறவில் அவர் வர முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் தவறான ஒரு அப்ரோச்சில் போயிடுறாங்க. ஒட்டுமொத்தத்தில் சொல்ல போனால் அவர் லெகசி கண்டினியூஸ் நெகட்டிவ்லி. நாம் தலைமுறை தலைமுறைகளாக நம்முடைய பழக்கத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு விட்டு செல்லுகிறோம். அது அவர்களை கெடுக்கிறது, நாசமாக்குகிறது, அவருடைய எதிர்காலத்தை பாழாக்குகிறது. அப்போ நீங்கள் எப்படி ஆராதிக்கிறீங்கன்னு ரொம்ப கரெக்டாக இருக்கணும். என்ன ஆராதிக்கிறீங்க, எப்படி ஆராதிக்கிறீங்கன்னு சின்ன வயசில் நம்ம காட்டுறோம் இல்லையா? நம்ம நல்ல லெகசியை விட்டு போகலாம், நல்ல ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தி வச்சுட்டு போகலாம். எப்படி? சிறு வயதுலேருந்தே பிள்ளைகளை நல்ல ஒரு ஆராதனை கொண்டு வந்து ஆராதிக்க வச்சு, சரியான விதத்தில் ஆராதிக்க வச்சு, கடவுளை மிஸ்ரெப்ரசன்ட் பண்ணாமல், கடவுளை குறித்த தப்பான காட்சிகளை அவருடைய மனதில் உருவாக்காமல், சரியான காட்சியை உருவாக்குறதுக்கு நம்ம என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்து, வசனத்தை அவர்களுக்கு போதிச்சு, வேத வசனத்தில் சொல்லியிருக்கிறபடி கர்த்தரை குறித்து சொல்லி அவர்களுக்கு சொரூபத்தை காமிச்சு அவர்களுடைய மனதில் இருக்கிற கடவுளை குறித்த எண்ணத்தை கெடுக்காமல் வேதத்தை காண்பிச்சு அவருடைய வார்த்தையை அவர்கள் கேட்கும்படி செய்து இப்படி கடவுளோடு சரியான ஒரு உறவுல வர்றதுக்கு நம்ம வழிவகுக்கலாம். இருக்கீங்களா? அதுவும் ஆயிரம் தலைமுறை வரைக்கும் போகுன்றார். இருக்கீங்களா? ஆயிரம் தலைமுறை வரைக்கும் போகும். அப்ப நிறைய பேர் சொல்றாங்க, என் பிள்ளை எப்படி இருப்பான்றதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும், நமக்கு நம்ம கையில் என்ன இருக்குது? எல்லாரும் இந்த நம்ம கையில் என்ன இருக்குதுன்றது போத உபதேசம் நிறைய பேருக்கு பிடிக்கும். அது சொல்லிட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாயிடும். ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் அவங்க எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை பாருங்கள், ஃப்ரீ, நம்ம கையில் என்ன இருக்குது, ஸ்தோத்திரம் போ அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் உங்கள் கையில் தான் இருக்குது. எப்படி இருக்குது? பிள்ளைய பெத்த பெ பெத்த பெத்த பிறகு பெத்துட்டா போதாது, வெறும் டெடிகேட் பண்ணிட்டா போதாது. அதுக்கப்புறம் கரெக்டாக கோயிலுக்கு கூப்பிட்டு வந்து அங்கே சிலர் என்ன பண்ணுறது, இது பிள்ளையால் பெரிய தொல்லையாக இருக்குது, வீட்டில் உட்காந்து ஆயாட்டை விட்டு வந்துடுறேன்.
கொஞ்சம் விளையாட்டு, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம். கிடையாது. அந்த பிள்ளைக்கு வந்து இங்கே வந்ததுனால தான் தெரியுது கோயில்னு ஒன்று இருக்குது, அடிக்கடி இங்கே வர்றமே இது என்னன்னு பார்க்கும். அப்புறம் கோயிலுக்கு வர்றது விரும்ப ஆரம்பிக்கும், அங்கே கவனிக்க ஆரம்பிக்கும், அது விளங்க ஆரம்பிக்கும். ஆராதனை என்ன என்னங்கிறது சின்ன வயசுலேருந்து பதிஞ்சிரும் பாருங்கள் உள்ளத்தில். அப்புறம் கோயிலுக்கு போகிறதுங்கிற ஒரு பிரச்சனையாக இருக்காது. நம்ம என்ன பண்ணுறோம், அப்போல்லாம் கூப்பிட்டு வராமல் இருபது வயசான பிறகு அவன் ஆறு அடி நாலு அங்குலம் இருக்கிறான், நம்மளை என்ன வேணும் இப்போ அப்படின்றான். அந்த மாதிரி இருக்கும்போது அவனை கோயிலுக்கு வாப்பா அப்படின்னு கெஞ்சி கேட்டேங்க, வரமாட்டேங்கிறாங்க. நான் அழுதி ஜெபம் பண்ணுறேங்க, நீ அழுதி ஜெபம் பண்ணாலும் வரமாட்டான், கெஞ்சி கேட்டாலும் வரமாட்டான். ஏன்னா அது அப்படிதான். ஏன்னா அவன் இப்போ உங்கள் தோளுக்கு மேலே வளர்ந்தாச்சு. அதனால தான் சொல்லிடுது, பிள்ளையாண்டான். சின்ன பிள்ளையா இருக்கும்போது கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிற நேரத்தில், தூக்கிட்டு வர்ற காலத்தில் கரெக்டாக கூப்பிட்டு வந்தீங்கன்னா வளர்ந்த காலத்தில் அவன் காலில் தனியாக தானாக நடந்து வந்துடுவான். இருக்கீங்களா? நாங்கள்லாம் வளர்ந்து வந்த காலத்தில் எனக்கு ஞாபகம் இருக்குது, ஒரு நாளும் சபையை மிஸ் பண்ணதே கிடையாது. மழையில் வெயிலில் வெள்ளத்தில் கூட போயிருக்கிறோம். ஆ சாப்பாடு வேணால் மிஸ் ஆகிடும் சில நேரத்தில். சொல்லுவாங்க, இன்னைக்கு சாப்பாடு கிடையாது, ஏன்னா டைம் ஆயிடுச்சு, போ கோயிலுக்கு போ. என்ன சா என்ன சாப்பாடு கிடையாதுன்றீங்களே, சாப்பிட்லன்னா ஒன்றும் செத்து போக மாட்டேன், போ வந்து சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான். சாப்பாடு ஒரு பெரிய காரியம் இல்லை. அங்கே போயிடு கோயிலுக்கு. அப்போ உள்ள க்ளீனாக விளங்கிருச்சு, கோயிலுக்கு போகணும், எது நடக்குதோ இல்லையோ அங்கே போயிடணும். காலையில் போகணும், சாயந்தரம் போகணும், புதன்கிழமை போகணும், சனிக்கிழமை போகணும், எல்லாத்துக்கும் போகணும் அப்படின்றதான் எனக்கு விளங்குச்சு. ஒரு நாளும் மிஸ் பண்ணதே கிடையாது. அதனால் உலகத்தில் எங்கே போனாலும் போய் வெளியெல்லாம் போய் படித்தப்போ கூட முத வேலையாக ஒரு கோயிலை கண்டுபிடிக்கிறது. அது எப்படின்னா குளிராக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் நடந்து போகிறதா இருந்தாலும் எவங்கிட்டையாவது இரவுலுக்கு ஏறிக்கிட்டு போகிறதா இருந்தாலும் சரி, எப்படியாவது ஏறி அங்கே போய் சேர்ந்துடுறது. ஏன்னா கோயிலுக்கு போகாமல் இருக்க தெரியாது, வேற வழி இல்லை. ஆயிரம் தலைமுறைக்கு இது தொடரும். இதை பழக்கப்படுத்தணும். அப்போ நல்ல ஒரு காரியத்தை விட்டு போறீங்க பாருங்க. இதை நீங்க சொரூபங்கள் அப்படின்னு போனீங்கன்னா தப்பான ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்குறீங்க, தப்பான அபிப்பிராயங்கள் உண்டாயிடுது. அப்புறம் அதை கலைக்கிறதுக்கு நீங்க படாத பாடுபடணும், நடக்கவே நடக்காது, ரொம்ப கஷ்டம். அது உள்ள வந்துருச்சுன்னா அது மாறுறது ரொம்ப கஷ்டம். இருக்கிறீங்களா? சரி, மூன்றாவது ஏழாம் வசனம், உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காத வழங்காதிருப்பாயாக, கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார். அதாவது கர்த்தருடைய நாமத்தை நாம் வாயில உச்சரிக்கும் போதே அந்த நாமத்தை மரியாதையோட உண்மையோடு உச்சரிக்கணும். ஒரு கேஷுவலாக எது எதுக்கோ அதை பயன்படுத்த கூடாது. ஏன் எது எதுக்கோ அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்னா, ரொம்ப சர்வசாதாரணமாக அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்னா கடவுள் மேலே இருக்கிற உண்மையான மரியாதை நமக்கு கெட்டு போயிடும்.
ஒரு பேரை ரொம்ப சர்வசாதாரணமாக யூஸ் பண்ண ஆரம்பித்தோம்னா அந்த ஆள் மேலே இருக்கிற மரியாதை லெவல் வந்து என்ன ஆகிடும்? குறைஞ்சிரும். ஆனால் அந்த பேரை யூஸ் பண்ணுறதே ரொம்ப யூ மரியாதையோடு யூஸ் பண்ணி, கனத்துக்குரிய விதத்தில் யூஸ் பண்ணி, அது சொல்லும் போதே கொஞ்சம் ஜாக்கிரதையாக அது சொல்ல ஆரம்பித்தோம்னா, அந்த அந்த பேரை யூஸ் பண்ண ஆரம்பித்தோம்னா யாருடைய பேராக இருந்தாலும் சரி, அந்த மரியாதை குறையவே குறையாது. அதனால தான் சொல்கிறார் பாருங்க, ஜெபம் பண்ணும்போது கூட எப்படி ஜெபம் பண்ணுங்கன்றார். பரமண்டல பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அந்த நாமத்தை உயர்த்தி அந்த நாமத்தை மேன்மைப்படுத்தி அப்படி தான் ஜெபம் பண்ணுன்றாரு. சரி, அந்த நாமத்தை எல்லாத்துக்கும் பயன்படுத்தக்கூடாது. கத் கடவுள் பேரில் சொல்கிறேன் நான் சத்தியமா. ஒரு ஐநூறுரூவா கடன் வாங்குவாங்க, ஏற்கனவே வாங்கின ஐநூறுரூவா கொடுத்த பாடு இல்லை. இப்போ அடுத்த ஐநூறுரூவா கேட்கும்போது கடவுளுடைய நாமத்தில் கேட்குறது. ஏன்னா போன தடவை சும்மா வாங்கினாரு, கொடுக்கல. இப்போ கடவுளுடைய நாமத்தில் கேட்குறாரு, கண்டிப்பாக கொடுத்துருவாரு. சும்மா வாங்கி கொடுக்கலன்னா கர்த்தருடைய நாமத்தை யூஸ் பண்ணுறவரும் கொடுக்க மாட்டார். ஏன்னா நாமத்தை யூஸ் பண்ணிக்கிறார், அவ்வளோதான். அவர் அவருக்கு அந்த நாமத்து மேலேயும் அது எந்த விதமான ஒரு மரியாதையும் இல்லை, அந்த நாமத்துக்கு உரியவர் பேர்லேயும் எந்த விதமான மரியாதையும் கிடையாதுன்னு அர்த்தம். அதுதான் வேதவசனம் சொல்ல வருகிறது. இப்படியே போச்சுன்னா நாமத்தை வந்து தேவனுடைய நாமத்தை வீணில் வழங்க ஆரம்பித்தோம்னா, சர்வசாதாரணமாக பேச ஆரம்பிச்சோன்னா, ஓ my god Jesus ஆய் ஊயின்னு அப்படியே இப்படியே சர்வசாதாரணமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னு வைங்க, கொஞ்ச நாளில் என்ன ஆகும்? கத் தேவன் பேரிலும் இயேசுவின் பேரிலும் இருக்கிற அந்த மரியாதையே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அவரோடு இருக்கிற நம்முடைய உறவே பாதிக்கப்பட்டு போயிடும். அதன் மூலமாக நம்முடைய ஜீவியம், நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய நல்வாழ்வு எல்லாமே பாதிக்கப்பட்டு போயிடும். நல்வாழ்வு எங்கிருந்து வருது? கர்த்தருக்கு பயப்படுறது ஞானத்தின் பயப்படுறதுன்னா கர்த்தருக்கு மரியாதை கொடுக்கறது தான் ஞானத்தின் ஆரம்பம். அதுதான் வாழ வைக்குது நம்மளை. அது கெட்டு போச்சுன்னா எல்லாமே கெட்டு போயிடும். அதனால தான் சொல்றாரு, நாமத்தை வீணில் வழங்கா. என் நாமம் வந்து சும்மா சர்வசாதாரணமாக இது பண்றது இல்லை. உங்கள் மனைவி, உங்கள் புருஷன், உங்கள் பிள்ளைகள், உங்களுடைய அப்பா அம்மா, யார் பேரையாவது யாராவது அவதூறாக பயன்படுத்தினா ரொம்ப சாதாரணமாக சர்வசாதாரணமாக அதை பற்றி பேசி அந்த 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 பேரை பற்றி பேசி பயன்படுத்தினா உங்களுக்கு கோபம் வராதா? வாயை மூடும்பீங்க. எங்கள் அப்பா அம்மாவை பற்றி அப்படி பேசாத, எங்கள் ப மனைவியை பற்றி பேசாத, என் புருஷனை பற்றி பேசாதேன்மீங்க. ஏன்னா அப்படி பேசும்போது அவர்களுக்கு கனவீனத்தை உண்டா உண்டு பண்ணுகிறீர்கள். அப்போ கர்த்தருடைய நாமம் அதை காட்டிலும் எவ்வளோ பெருசாக இருக்கிறது என்பதை பார்க்க வேணும். நாலாவது எட்டாம் வசனம், ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்க நினைப்பாயாக. பரிசுத்தமாக ஆசரிக்க நினைப்பாயாக. இந்த ஓய்வு நாளை குறித்து நிறைய சொல்லலாம்.
அந்த காலத்தில் பாருங்கள், ரொம்ப லீகலிஸ்டிக்காக போயிட்டாங்க இதை குறித்து. எங்கள் பாட்டியம்மா அந்த ஓய்வு நாளில் உடச்சக்கல்ல தேங்காய் வாங்கிட்டு வந்து சட்னி வரைச்சா கூட சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நான் தான் ஞாயிற்றுக்கிழமை தோறும் தான் வாங்குவேன் நான். எங்கள் வீட்லேயும் அதை ச தயவு செய்து சனிக்கிழமை வாங்கினா கேட்கவும் மாட்டாங்க. அது சனிக்கிழமை வாங்காமல் ஞாயிற்றுக்கிழமை திருட்டுத்தனமாக என்ன நினச்சி வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. வாங்கிட்டு வந்து இது ஒரு பெரிய ட்ராமாவே நடக்கும் பாருங்கள். வாங்கிட்டு வந்து சட்னி அரைச்சி, அது நேற்றே வாங்கின உடச்சக்கடலை மாதிரி வச்சு அரைச்சி அதை வச்சு சாப்பிட வைப்போம் அவங்கள. இல்லைன்னா தொடவே மாட்டாங்க அதை. ஞாயிற்றுக்கிழமை ஒன்றும் பண்ணக்கூடாது, பேப்பர் வாசிக்கக்கூடாது, நியூஸ் பேப்பர் வாசிக்கக்கூடாது. எல்லாம் எங்கள் அப்பா அவங்க தம்பி வரலாம் பேப்பர் வாசிக்கிறதுல ரொம்ப கில்லாடிகள். கரெக்டாக முதல் பக்கத்துலேருந்து கடைசி வரைக்கும் வாசிப்பாங்க. எல்லா எல்லா பக்கமும் ஒரு காலம் விடாமல் வாசிக்கிற ஆளுங்க. அப்படியே வாசிச்சுட்டு இருப்பாங்க. பாட்டி வர்றாங்கன்னா எல்லாம் மடிச்சு இப்படி பின்னால் வச்சுக்குவாங்க. ஞாயிற்றுக்கிழமை பேப்பர் வாசிக்கக்கூடாது ரூலு வீட்டில் இப்படிலாம் இருந்தது பாருங்கள். இதை பார்த்து சிலர் சொல்கிறாங்க, என்ன இவ்வளோ லீகலிஸ்டிக்காக இருக்கேன்னு. சரி, லீகலிஸ்டிக்காக அது கர்த்தர் அப்படி சொல்லலை, அந்த மாதிரிலாம் தேவையில்லை. பரிசேயர்கள் பாருங்கள், அதை விட மோசம். பரிசேயர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தோரு கட்டளைகள் வச்சுருந்தாங்களாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது ஓய்வு நாள்லன்னு. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தோரு கட்டளைகள் ஓய்வு நாளில் செய்யக்கூடாது மட்டும் லிஸ்ட்டு. ஒருத்தன் தண்ணியில் முழுகிறான்னா அவனை காப்பாற்றக்கூடாது, ஏன்னா அது வேலை, ஓய்வு நாளில் வேலை செஞ்ச மாதிரி. கண்ணாடியில் முகத்தை பார்க்கக்கூடாது, ஏன்னா நரமுடி இருந்ததுன்னா அதை எடுக்க சொல்லும், எடுத்தால் அது வந்து அறுவடை செய்கிற மாதிரி, அறுக்கக்கூடாது. இன்றைக்கி யாராவது கோயிலுக்கு வருவாங்களா ஞாயிற்றுக்கிழமை கண்ணாடி பார்க்காதேன்னா? இந்த மாதிரி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தோரு கட்டளை வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பரிசேயர் பண்ண காரியம். ஒருத்தன் வியாதியாக இருக்கிறான்னா ஏதோ சில காரியங்களை பண்ணலாம், அவனை முழுசும் சுகமாக்கிட்டேன்னா ஓய்வு நாளில் மீறிட்ட நீ. அதனால தான் இயேசு சொல்கிறாங்க, ஓய்வு நாளில் எப்படி சுகமாக்கணுன்றாங்க. ஏதோ கொஞ்சம் மருந்து இருந்து கொடுக்கலாம் இல்லையே, அவன் முடமா இருக்கவனே எந்திரிச்சு நடன அப்படி அவன் வேலை செஞ்சுட்டான், இப்போ கெட்டுருச்செல்லாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பாருங்க. ஆனால் கர்த்தர் சாபத்தை குறித்து ஓய்வு நாளை குறித்து சொல்லும்போது அப்படி சொல்லலை. அவர் ஒரு நல்ல காரியத்துக்காக செய்கிறார். ஒன்று ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கிட்டால் கூட ஆறு நாள் வேலை செய்யலை, ஒரு நாள் ரெஸ்ட் எடுங்கிறார். ட்ரேட் யூனியன்லாம் வந்து ஒரு நாள் ரெஸ்ட்டு கேட்டு வாங்கி தரல நமக்கு. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் முதல்லயே கொடுத்துட்டார் அதை. ட்ரேட் யூனியன்லாம் அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது நாள் கேட்டிருக்கிறாங்க. இப்போ கர்த்தர் ஒரு நாளில் கரெக்டாக ஆரம்பிச்சுட்டார். ஆறு நாள் வேலை செய்ய, ஒரு நாள் ரெஸ்ட் எடு. அந்த ஒரு நாள் ரெஸ்ட் எடுலாம் எல்லாமே கெட்டு போயிடும். குடும்பம் கெட்டு போயிடும், வாழ்க்கை கெட்டு போயிடும், சுகம் கெட்டு போயிடும், எல்லாம். கர்த்தர் நல்லவர் பாருங்க. அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா கூட அவர் எவ்வளோ நல்லவர்னு தெரியுது. ஆனால் அதுக்கு மேலேயும் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, இந்த ரெஸ்ட்டு, இந்த ஓய்வுங்கிறது வந்து கிறிஸ்துவை குறிக்கிறது. கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு நம்முடைய முயற்சிகள், நம்முடைய கிரியைகள் அதிலிருந்தெல்லாம் ஓய்வு கிடைத்து அவருடைய கிரியின் மூலமாக, அவரை விசுவாசிக்கிறது மூலமாக நாம் எப்படி ரட்சிக்கப்பட்டு இளைப்பாறுதலுக்குள்ளே பிரவேசிக்க போகிறோம் அப்படிங்கிறத குறித்த ஒரு போதனை அதில் அடங்கி இருக்குது. இதெல்லாம் நிறைய போதிச்சிருக்கிறேன். ஓய்வு நாள்ன்றது இப்படி பெரிய பெரிய அர்த்தங்களோடு உண்டாகி இருக்கிறது.
இது நல்லது, மனுஷனுக்கு நல்லதுன்னு தான் கடவுள் கொடுத்தார். ஒன்று, அவனுடைய சுகத்துக்கு நல்லது, ஒரு நாள் லீவு இருக்கிறது, உடம்புக்கு நல்லது. ரெண்டாவது, இயேசுவை குறித்து அது போதிக்குது, வரப்போகிற ஓய்வு, ரட்சிப்பு, இதை குறித்து போதிக்கிறது. ஓன் கிரியை இல்லை, அவருடைய கிரியை, அதுதான் உன்னை ரட்சிக்குன்றது அது போதிக்கிறது. அதுக்காக கொடுத்தார் பாருங்க, நல்லதுக்காக தான் கர்த்தர் எல்லாத்தையும் கொடுத்தார். அப்படியே நம்ம சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காக. ஒரு நாள் வீட்டில் இருந்தனால சந்தோஷம் கெட்டு போயிடுமா? ஏழு நாள் வேலை செய்ய விரும்புகிறீங்களா? கிடையாது. அந்த ஓய்வு நாளை அனுசரிக்க சொல்கிறாரு. எப்படி அனுசரிக்க சொல்கிறாரு? அந்த ஓய்வு நாளை எல்லா நாளும் மாதிரி நினைக்காத, அந்த ஒரு நாளை ஒதுக்கி வச்சு கர்த்தருடைய காரியங்களை தியானிக்கும்படியாக அந்த நேரத்தை செலவிட்டாலே அது ஓய்வு நாளை நல்லபடியாக அனுசரிக்கிற நாளாக இருக்கும். இயேசு உயிரோடு எழுந்ததுலேருந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் ஆயிடுச்சு கிறிஸ்தவர்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் கூடி வந்து அவருடைய உயிர்த்தெழுதலை கொண்டாடி, ஏன்னா இப்போ அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை கொண்டாடி அதை பெருசுப்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஆகவே ஞாயிற்றுக்கிழமை நமக்கு நாம் இப்போ அனுசரிக்கிறோம். அதை கர்த்தரை கர்த்தருடைய வார்த்தையை வந்து கேட்குறோம், பிரசங்கம் பண்ணுறோம், தியானிக்கிறோம் இல்லையா? சரி, எல்லாமே நல்லதுக்கு தான், எதையுமே சந்தோஷத்தை பறிக்கிறதுக்காக இல்லை. அஞ்சாவது, தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு கட்டளை. முதல் நான்கு கட்டளை வந்து கர்த்தரோடு எப்படி உறவு வச்சுக்கிறதுங்கிறது இல்லையா? வேற தேவர்கள் இருக்கக்கூடாது, சொரூபங்கள் இருக்கக்கூடாது, நாமத்தை வீணா வணங்கக்கூடாது, தேவனுடைய நாமத்தை. நாலாவது ச ஓய்வு நாள், இதெல்லாம். அஞ்சாவது வந்து தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாய். இப்போ வந்து வேற விதமான கட்டளைகள், அஞ்சுலேருந்து பத்து வரைக்கும் வேற விதமான கட்டளைகள், மனுஷர்களோடு இருக்கிற உறவு அதை எப்படி நல்லா வைத்துக் கொள்றதுன்றது. இதுதான் கட்டளைகளுடைய சாராம்சமே. தேவன் அன்பு கூறணும், மனுஷன் அன்பு கூறணும். அதான் இயேசு சொல்லிட்டார் இல்லையா, தேவனாகி கர்த்தர் அன்பு கூறுவாயாக, பிறனையும் உன்னை போல நேசிப்பாயாக. இதுதான் கட்டளைகளினுடைய சாராம்சம். அந்த ரெண்டை சொன்னதில் பத்து வந்துருச்சு. அதில் முதல்ல நாலு இருக்குது, மீதியில் ஆறு இருக்குது. இப்போ அஞ்சாவது கட்டளை வந்து தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக என்கிற கட்டளை. பெற்றோர் பிள்ளைகளுடைய உறவு வேத வசனத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. இயேசு சிலுவையில் தொங்கிட்டு இருக்கிற இயேசு யோவானை கூப்பிட்டு சொல்றார், இதோ உன் தாயின்னு சொல்லி தாயை அவனிடத்தில் ஒப்படைக்கிறார். பவுலப்போஸ்தலன் ஒன்றாம் அதிகாரத்தில் ரோமர்கள் எழுதின புஸ்தகத்தில் ஒன்றாம் அதிகாரத்தில் முப்பதாம் வச வசனத்தில் மற்ற எல்லா பாவங்களையும் லிஸ்ட்டு போட்டு பட்டியலிட்டு காமிச்சிட்டு இருக்கும்போது எப்படி நான் கெட்டு போயிருக்குது உலகம், பாவிகளா ஜனங்க எப்படி மாறிட்டாங்க, எப்படி பாவத்தை செய்கிறாங்கன்னு சொல்லும்போது ஒரு பாவம் என்ன குறிப்பிடுறாருன்னா பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறதுன்னு அதை ஒரு பாவத்தை பாவமாக குறிப்பிடுகிறார். எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் ஒன்று முதல் மூணு வசனங்கள் அதில் பார்த்தீங்கன்னா நாலாம் கற்பனையும் அஞ்சாம் கற்பனையும் குறிப்பிடுறாரு. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயன்னு சொல்லிட்டு அதோடு கூட சொல்லப்பட்டிருக்கிற ஆசீர்வாதம், உன்னுடைய நாட்கள் நீடித்திருக்கும்படி, நீ நன்றாய் இருக்கும்படி, அந்த ஆசீர்வாதத்தையும் குறிப்பிட்டு தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக அப்படின்னு சொல்கிறாரு. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுறதுக்கும் நீண்ட நாள் உயிரோடு இருக்கிறதுக்கும் நல்லா இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணால் நீண்ட நாள் நல்லா இருந்துருவோமா அப்படின்றது தான் கேள்வி. கண்டிப்பாக. ஏன் தெரியுமா?
தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுற ஒருவனை பார்த்தீங்கன்னா அவன் கடவுளை கனம் பண்ணுறான் அப்படின்றது நமக்கு விளங்கும். ஏன்னா அவன் ஒழுக்கமானவன், சில சரியான பிரின்சிபிள்ஸோடு அவன் வாழுகிறான், சரியான ஒரு நடைமுறைகளை கடைபிடிக்கிறான் அவன். இன்றைக்கி இங்கே இருக்கிற பெற்றோருக்கு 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 கீழ்ப்படியாதவன் காணாத கடவுளுக்கு எப்படி கீழ்ப்படிய முடியும்? அதை பார்த்தாலே தெரியுது. ஆனால் ஒரு காரியம் என்னென்னா, நிறைய பேர் சின்ன பிள்ளைங்களை பார்த்து சொல்கிறோம் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருக்கணும் அப்படின்னு. கரெக்டு தான். ஆனால் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டளையினுடைய அப்ளிகேஷன் வந்து செயல்பாடு வந்து நிறைய வளர்ந்தவர்கள் தங்களுடைய முதிர் வயதான பெற்றோர்களை எப்படி கனம் பண்ண வேணும் என்பது குறித்து நிறைய இருக்குது. இங்கே வளர்ந்தவர்கள் தங்களுடைய முதிர் வயதான பெற்றோர்கள், தங்களை கவனிக்க முடியாத, தங்களை கவனித்துக் கொள்ள முடியாத நிலையில் இருக்கிற தள்ளாடுகிற வயசில் இருக்கிற பெற்றோர்களை எப்படி கவனிக்க வேணும், கனம் பண்ண வேணும் என்று இருக்குது. அது ரொம்ப முக்கியம் பாருங்க. ஒருவன் கனம் பண்ணான்னா அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்குன்றது சந்தேகமே இல்லை. ஒரு குடும்பம் இருந்து தான் பாருங்க, ஒரு சின்ன பையன் இருந்தானா, அவன் தாத்தா அந்த வீட்டில் இருந்திருக்காரு, அவங்க அம்மா அப்பா இருந்திருக்காங்க. அந்த தாத்தா ரொம்ப வயசாகி கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அவர் உட்காந்து சாப்பிட்டாருன்னா, வெள்ளைக்காரங்க பாருங்கள், அவங்க வந்து டேபிளில் நல்லா விரிச்சு விரிச்சு ரொம்ப ஜோராக உட்காந்து ரொம்ப ஸ்டைலாக எல்லோரும் உட்காந்து சாப்பிடுவாங்க. அது சாப்பிட்றது எப்படின்னு தெரியணும், இதுக்கு ஒரு பெரிய லெசனே எடுக்கணும் போய், எப்படி ஸ்பூனை பிடிக்கிறது, எப்படி ஃபோர்க்கு கத்தியை வச்சு வெட்டுறது, எல்லாம் ரொம்ப மரியாதையோட ரொம்ப நல்லா சாப்பிட்ணும். அங்கே போய் சிந்திட்டு சிந்திட்டு இருக்கக்கூடாது. இவர் வயசான காலத்தில் கை காலெல்லாம் நடுங்குது பாருங்கள். அவர் அப்பப்போ வாயிலிருந்து உழுவுமா, எல்லாம் வாயில் போட்டது மடியில் விழுந்துடும், ஸ்பூனுக்குலாம் கீழே விழுந்துடும், எதையாவது தட்டி விட்டுருவார், ஏன்னா கை கால் நடுக்கும். அப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு நாள் கோவம் வந்து நிறைய திட்டுவாங்களாம் அவரை பிடிச்சி. கோவம் வந்து தாங்கிக்காமல் என்ன பண்ணிட்டாங்க, கொண்டு போய் அடுப்புங்கரையில் உட்கார வச்சு சூப்பை கொண்டாந்து ஒரு போலில் அவர் கையில் கொடுத்தாங்க. என்ன இங்கேயே இருந்து குடிங்கன்னு. அவருக்கு ஒரே கண்ணில் தண்ணி வந்துருச்சு. அங்கே அவங்கெல்லாம் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றாங்க, ஒரு அடுப்புங்கரையில் அடுப்புக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு சூப்பை கையில் வச்சுக்கிட்டு உள்ளே சாப்பிட்டுட்டு இருக்காராம் பாருங்க கண்ணீரோட. இந்த பையன் பார்த்துக்கிட்டே இருந்தானா. அப்புறம் திடீர்னு சாப்பிட்டுட்டு இருந்தவர் சூப்பு போல போல கீழே போட்டாராம். கீழே போட்டு அது உடஞ்சிருச்சு. அது உடஞ்ச உடனே அந்த அம்மா அடுத்த நாள் என்ன பண்ணியிருக்கு, ஒன்றரை நாள் போல் ஒன்று இந்த ம மரத்தில் செய்யப்பட்ட போல் ஒன்று வாங்கியிருக்குது, ரொம்ப சீப்பாக வாங்கி, இந்தாங்க உங்களுக்கு இதுதான் லாய்க்கு, எதை கொடுத்தாலும் கீழே போட்டு உடைக்கிறீங்க, எல்லாத்தையும் நாசம் பண்ணுறீங்க, எல்லாம் வாயெல்லாம் ஒழுகுது, பார்க்குறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, இதை பிடிங்க, இதை வச்சுக்கிட்டு ஓரமாக உட்காந்து சாப்பிடுங்கன்னு கொடுத்துட்டான் பாருங்க. கொடுத்த பிறகு ஒரு நாள் வெளியே விளையாண்டுட்டு இருக்கும்போது இந்த பையன் குடும்பத்தோடு இருக்கும்போது கீழே இருக்கிற சின்ன சின்ன பலகையாக பொறுக்கிறானா கீழே. நம்ம கடிச்சான், என்னடா பலகையாக பொறுக்கிறேன்னு. இல்லை, நான் பெரியவனான பிறகு உனக்கு வயசாயிரும் இல்லையா, அப்போ தாத்தாக்கு நீ கொடுத்த போல் மாதிரி நான் உனக்கு கொடுக்க வேணாமா, அது உன்னை இப்போ செஞ்சு வச்சுக்கலாம் தான் இதெல்லாம் பொறுக்கிட்டு இருக்கிறேன் நான் அப்படின்னு நானா. ஒரு கதையில் வருது பாருங்க இது. அந்த அம்மாவுக்கு அப்படியே கண்ணில் தண்ணி வந்துருச்சான். ஐயோ ஐயோ, நம்ம பண்ணதை பையன் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டால் நமக்கு தான் கிடைக்கும் போல இருக்குன்னு. கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படணும் bible சொல்லியிருக்குது. இதை பணம்ன்ற விஷயத்தில் தான் நம்ம நிறைய சொல்கிறோம், நிறைய கவனிக்கிறோம். நான் சொல்கிறேன், எல்லா விஷயத்திலும் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கும் கொடுக்கப்படும். கொடுக்கப்படும் போது அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி கொடுப்பாங்க.
தஞ்சை சிஎஸ்ஐ தூய பேதுரு ஆலயத்தில் போதகர் சாம்பி chelladurai பேசுகிறார். நாள் மார்ச் மாதம் முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஏப்ரல் ஒன்று ஆகிய நாட்களில் தினமும் மாலை ஆறு முப்பது மணிக்கு. இடம் சிஎஸ்ஐ தூய பேதுரு ஆலயம், மானம்புச்சாவடி, தஞ்சாவூர் ஒன்று. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்களில் தொடர்பு கொள்க.
எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே தாய் தந்தை நீரே, தாதியும் நீரே, தாபரம் நீரே, என் தாரகம் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் வானிலும் நீரே, பூவிலும் நீரே, ஆழியில் நீரே, என்.